வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள்ட்ட ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொள்கை இல்லை என்று கூறுகிறார்கள் எதிர்க்கட்சியினர், அது குறித்து உங்கள் கருத்து என்ன கேட்டபொழுது புரட்சித் தலைவர் கூறினார். தெளிவாக சொன்னாருங்க. சிந்தனையில் என்ன இருந்ததோ அதை அப்படியே வார்த்தைகளாக வடித்தெடுத்தார் என்று சொன்னால், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களே இல்லை என்று கூறுகின்ற அளவிற்கு துணிவு பெற்றவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொள்கை இல்லை என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அதிலே விந்தை ஒன்றுமில்லை, வியப்பொன்றுமில்லை என்று குறிப்பிட்டார். அதே போல இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களே, நீங்கள் என்ன மதம் என்ன சாதி என்று கேட்ட பொழுது மறைமலை அடிகள் குறிப்பிட்டாரே, தமிழ் மதம் அதுதான் எங்கள் மதம் என்று குறிப்பிட்டார். மகாகவி பாரதியார் அவர்கள் கூறினாரே தமிழ் சாதி என்று, அந்த மகாகவி பாரதியார் குறிப்பிட்ட தமிழ் சாதி தான் எங்கள் ஜாதி என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை சும்மா தேங்காய் உடைச்ச மாதிரி பளீர்னு உடைச்சி சொன்னார்னு சொன்னால், இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம்தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா என்ற அந்த சமத்துவ சகோதரத்துவ கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற ஒரே அரசியல் இயக்கம். சாதி கிடையாது, மதம் கிடையாதுங்க, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை அப்படிங்கிற அந்த ஒரே அடிப்படையில் செயல்படுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 2026 ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு வாக்காளருக்கும் உண்டு என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.